இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய போலீஸ் நிதி குற்றப்பிரிவால் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ அவரது இரண்டு மகன்களான ஜொஹான் பெர்னாண்டோ மற்றும் ஜெரம் கெனத் பெர்னாண்டோ உள்ளிட்ட ஐவர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விஜயகலா மகேஸ்வரனுக்கு சொந்தமான கொழும்பில் உள்ள ஒரு இடத்தில் அவர்கள் நடத்திய ஒரு நிறுவனம் வாசனை திரவியங்கள் மற்றும் துப்புரவு செய்யும் பொருட்களை தயாரிப்பதற்கான ஒரு நிறுவனத்தின் பெயரில் கலால் உரிமத்தை பெற்று அதனை பயன்படுத்தி ஒரு லட்சம் லிட்டர் எத்தனோல் வாங்கி பிறகு வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்தியமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மூன்று சந்தர்ப்பங்களில் சத்தோச லொரியினை பயன்படுத்தி நாற்பதாயிரம் லிட்டர் எத்தனோல் வேறு இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பாக அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை விசாரணைக்குட்படுத்தப்பட்ட நிறுவனத்தின் கணக்கில் ஐந்து சந்தர்ப்பங்களில் வெளிநாட்டிலிருந்து நாற்பது மில்லியனுக்கும் அதிகமான ரூபாய் வைப்பு செய்யப்பட்டுள்ளதுடன் அவை நிறுவனத்தின் தயாரிப்புகளை ஏற்றுமதி செய்வதன் மூலம் பெறப்பட்ட வருமானம் என்று கூறப்பட்டாலும் சம்பந்தப்பட்ட உள்ளூர் நிறுவனம் ஒருபோதும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்யவில்லை என்பது விசாரணைகளில் தெரிய வந்தது. அதற்கமைய சந்தேக நபர்களான முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, அவரது இரண்டு மகன்கள், முன்னாள் சத்தோச நிர்வாக பணிப்பாளர் முகமது ஷாஹீர், முன்னாள் சத்தோச போக்குவரத்து முகாமையாளர் இந்திகர் ரத்னம் அலல்லு ஆகியோர் கைது செய்யப்பட்டு மீண்டும் வத்தளை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். முன்னாள் அமைச்சர், அவரது இரண்டு மகன்கள் மற்றும் முன்னாள் சத்தோச நிர்வாக பணிப்பாளர் ஆகியோர் வாட்ஸ்அப் ஊடாக நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவுக்காக ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி காலிங்க இந்துதீச பிணை மனுவை தாக்கல் செய்தார். மேற்கோள் ஆரம்பம்.
கௌரவ நீதவான் அவர்களே, எனது சேவை பெறுநர் அவரது இரண்டு மகன்களுக்கும் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் பணிப்பாளர்கள் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரசு தரப்பு முப்பத்தி ரெண்டு சாட்சியங்களை தாக்கல் செய்துள்ளது. ஆனால் அந்த சாட்சியங்களில் எனது சேவை பெறுநருக்கு எதிராக எந்த சாட்சியத்தையும் கொண்டிருக்கவில்லை. சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்க சந்தேக நபர்களுக்கு தனித்தனி மற்றும் சுயாதீனமான ஆதாரங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, எனது சேவை பெறுநர் இந்த லொரியை செலுத்தியிருக்க வேண்டும், அல்லது அவர் சதோசவிடம் லொரியை விடுவிக்குமாறு கூறியிருக்க வேண்டும். எனவே எனது சேவை பெறுநருக்கு எதிராக எவ்வித சாட்சியமும் இல்லை. ஆகவே உரிய நிபந்தனைகளுக்கு அமைய எனது சேவை பெறுநரை பிணையில் விடுவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
மேற்கோள் நிறைவு. பிணை மனுவை எதிர்த்து அரசு சட்டத்தரணி கேஷினி விஜயசிங்க அரசு தரப்பு சார்பாக சமர்ப்பணம் ஒன்றினை முன்வைத்தார். மேற்கோள் ஆரம்பம்.
கௌரவ நீதவான் அவர்களே, இந்த சம்பவத்தில் சந்தேகத்துக்குரிய சாரதி சமன் விதான இரண்டாயிரத்து பதினாறு முதல் கண்டுபிடிக்கப்படவில்லை. அவரது மனைவியின் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. சந்தேக நபர் முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவும் தங்கி பணியாற்றியதாக கூறுகின்றார். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி சந்தேக நபருக்கு சதோச நிறுவனத்தின் வேலை வழங்குமாறு ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ முன்னாள் சதொச தலைவருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். ஜூன் ஆறாம் திகதி சாரதிக்கு நியமன கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. ஜூன் முதலாம் திகதி முதல் அவர் கடமைகளை பொறுப்பேற்றதாக கூறும் பழைய கடிதமும் அவருக்கு வழங்கப்பட்டது. இரண்டாவது ஐந்தாவது சந்தேக நபர்களின் தந்தை என்பதால் அவர் கைது செய்யப்படவில்லை.
மேற்கோள் நிறைவு. விடயங்களை ஆராய்ந்து வத்தளை நீதவான் சந்தேக நபர்களை ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்தார்.